Madurai சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண மேடையில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், அங்கு பக்தர்களுடைய கூட்டம் எந்த அளவுக்கு காணப்படுகிறது, விவரங்களை வழங்கலாம்.
உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நிகழ்வானது தற்பொழுது நடைபெற உள்ளது. முன்னதாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் Sithirai Thiruvila பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பத்தாம் நாள் நிகழ்வாக இந்த சிகர நிகழ்வாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்னும் சற்று நேரத்தில் ரிஷப லக்கணத்தில் அந்த திருக்கல்யாண வைபவமானது நடைபெற உள்ளது. முன்னதாக தற்பொழுது அலங்கரிக்கப்பட்ட பத்து டன் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வெட்டிவேர் உள்ளிட்ட நறுமண மிக்க மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண மேடையில் தற்பொழுது சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடனும் அதே போன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடனும் பவள கனிவாய் பெருமாளும் அவரது மேடையில் வீற்றிருக்கிறார்கள். இந்த சுவாமிகள் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடனும் எழுந்தருளிய நிலையில் தற்பொழுது வேத மந்திரங்கள் முழங்க அந்த அபிஷேக ஆராதனைகளானது நடத்தப்பட்டு வருகிறது. பக்தர்கள் வருகையை பொறுத்த மட்டிலும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ள நிலையில் ஒவ்வொரு பக்தர்களுமே நீண்ட ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதிகளில் இருந்து வரக்கூடிய பக்தர்கள் தற்பொழுது மணமேடையில் அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் எழுந்திருக்கிற நிலையில் மீனாட்சி அம்மனுடைய வலதுபுறம் பவள கனிவாய் பெருமாளும் சுந்தரேஸ்வரருடைய இடதுபுறம் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் எழுந்தருளிருக்கிறார்கள்.